மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
நாம் அதை வாங்குவோமா என்ற நிலை இருந்தது. தலைவர் கூட சொன்னார், நீ பாதி சிஐடி பாதி வாங்குவானா அப்படின்னு கேட்டார். நான் ஒன்றும் சொல்ல, பார்க்கலாம், வெற்றி பெற்றோம் என்று சொன்னவுடன் தலைவர் கலைஞர் அவர்கள் வேலூரில் நடைபெற்ற, அப்பொழுது முதலமைச்சர் பொன்முடி கொண்ட கொடுக்குறாரு, 57% வாக்கு பெற்று நம் முதன்மையாகுது. அடுத்த கேள்வி அவர் கேட்டது சிஐடி எத்தனை சதவீதம் தான் கேட்டார். அது 14.5. அடடா, தோக்கடிச்சிட்டாங்கல்ல நல்லா. நான் கூட எதிர்பார்க்கவில்லை. எந்த இடத்தில் அவர்களுக்கு கை ஓங்கி இருந்ததோ அதே மாநகர போக்குவரத்து கழகத்தில் அவர்கள் அடிமட்டமாக சரிந்தது என்பதை பார்த்தோம். அதிலிருந்து தொழிலாளர்கள் நம்மை உணர்ந்திருக்கின்றார்கள். நான் இருக்கலாம், நாளை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த அமைப்பு என்பது காலங்காலத்திற்கும் இருக்க வேண்டும். இந்த அமைப்பில் நீங்களும் தலைவராக வரலாம். இந்த அமர்ந்திருப்பவர்கள் வள்ளுவன் எடுத்துக்கொள்ளுங்கள், நெல்சனை எடுத்துக்கொள்ளுங்கள், நடராஜனை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களைப் போல் இருந்தவர்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஜனநாயக அமைப்போடு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இதிலே நம்முடைய தொழிலாளர் உரிமைகளை நாம் பெறுவதற்கு முழுமையாக ஒரு நம்பிக்கையோடு தொமுச பேரவை நம்பிக்கை வேண்டும். இன்றிலிருந்து நீங்கள் பணிபுரிய வேண்டும். ஆளுக்கு ஒரு 10 பேர் எடுத்துங்க, 10 பேர் கெட்டியாக பிடிச்சிங்க. ஸ்டேட் பேங்க் கிரெடிட் மாதிரி கேஷ் போட்டிருக்கீங்க பேங்க்கில், எப்போ வேணாலும் எடுத்து போட்டியில் போடலாம். அந்த உணர்வோடு சேருங்க. மற்ற பேதங்களை எல்லாம் மறந்து விடுங்கள். நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு சவால், அந்த சவாலை நாம் மீட்டு தர வேண்டும். அதை மீட்டு தருவதற்கு நீங்கள் எல்லாம் ஒரு